நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஜெயம் டிவி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜெயம் டிவி கண்டு மகிழுங்கள். ஜெயங்கொண்டத்தில் போதை ஒழிப்பு குறித்து விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. ஏராளமான மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். அரியலூர் மாவட்ட காவல்துறை சார்பில் போதை ஒழிப்பு குறித்து பொதுமக்களிடத்தில் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பேரணி நடைபெற்றது. ஜெயங்கொண்டம் அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளியிலிருந்து தொடங்கிய பேரணியை ஜெயங்கொண்டம் டிஎஸ்பி ராமச்சந்திரன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். தொடர்ந்து இப்பேரணியானது கடை வீதி வழியாக முக்கிய வீதிகளில் வலம் வந்து போதை ஒழிப்பு குறித்து விளம்பர பதாதைகள் கையில் ஏந்தியபடி பொதுமக்களிடத்தில் மாணவர்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்தி சென்றனர். நிகழ்வில் போலீசார் மற்றும் பள்ளி மாணவ மாணவிகள், ஆசிரியர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். ஜெயங்கொண்டம் police inspector Ramarajan, sub inspector Nandakumar ஆகியோர் போதை ஒழிப்பு பற்றி மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.
சமுதாயத்தை அழிக்கக்கூடிய மிக முக்கிய காரணியாக இந்த போதை இருக்கிறது. அத்தகைய போதைப் பொருட்களை ஒழிப்பதற்காகவே தான் நாளைய தினம் ஜூன் 26 ஒவ்வொரு வருடமும் சர்வதேச போதைப் பொருட்கள் ஒழிப்பு நாளாக கொண்டாடப்படுகிறது. இந்த ஒழிப்பு நடவடிக்கைகள்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த தீமைகள் நம்ம பார்த்துட்டோம். ஒழிப்பு நடவடிக்கைகள் பார்த்தோம்னாக்க கடுமையான சட்டங்கள் தேவை அப்படின்னு சொல்றாங்க. கடுமையான சட்டங்கள் நம்ம நாட்டில் இருக்கு. இருந்தாலும் போதைப் பொருட்கள் ஒழிக்க முடியாததற்கான காரணத்தை நான் கடைசியா சொல்றேன். அதே மாதிரி விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட வேண்டும் அப்படிங்கிறாங்க. நடைமுறையில எல்லா விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய எல்லா விதமான நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வருகிறது. அதே உற்பத்திக்கு தடை விதிக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் புகையிலை, குட்கா, கஞ்சா போன்ற இது உற்பத்திக்கு மிகுந்த கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு தடை செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் தொடர்ந்து நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது.
ஒரு சிகரெட்டோ பீடோ இல்ல மதுபானம் குடிக்கிறதோ எப்ப செய்வாங்க?
மிக்க நபர் சமுதாயத்தின் எதிர்காலம், என் நாட்டின் எதிர்காலம் என்று குடும்பம் உயரும். குடும்பத்தின் மூலம் சமுதாயம் உயரும். சமுதாயத்தின் மூலம் நாடு உயரும்.